சமஸ்கிருதத்தில் இருக்குன்னு வழக்கறிஞர்கள் புறக்கணிக்கிற மாதிரி நீங்களும் இதை புறக்கணிக்கிறீங்களா?
நாங்கள் இந்த சர்ச்சையான விஷயங்களுக்குள்ளே செல்ல விரும்பவில்லை. மருந்து கடைகளிலிருந்து எந்த ஒரு மருந்துகளும் தவறாக கையாளப்படவில்லை என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்திருக்கின்றோம்.
சார் வணக்கம். தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்க தலைவரும் மற்றும் மாநில செயலாளருமான திரு கே கே செல்வனும் அவர்களுடைய உடன் நிர்வாகிகளும் இன்று சேலம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் திருமதி கலெக்டர் பிருந்தாதேவி அவர்களிடம் ஒரு மருத்துவ சார்ந்த ஆய்வு ஒன்று மற்றும் அதை சார்ந்து தொடர்ந்து ஆலோசனைகளும் மருந்து கட்டுப்பாட்டு உயர் அதிகாரிகளும் காவல்துறை கட்டுப்பாட்டு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பாக மருந்து வணிகர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் திரு கே கே செல்வன் அவர்களிடம் சில உரையாடல்கள் இது சம்பந்தமாக. சார், இன்று நடந்த இந்த திடீரென்று ஏற்பாடு கூட்டம்னுடைய நிகழ்ச்சி குறித்து சொல்லுங்கள் சார்.
மதிப்புக்குரிய சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு பிருந்தாதேவி IAS அவர்கள் மருந்து வணிகர்களை சந்தித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை தெரிவித்திருந்தார்கள். அவருடைய அறிவுரையை ஏற்று நமது மருந்து கட்டுப்பாட்டுத்துறையும் அதே போல் காவல்துறையும் இணைந்து ஒரு ஆலோசனை கூட்டம் இன்றைய தினம் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கூட்ட அரங்கிலே நடைபெற்றது. இதிலே 1000த்திற்கும் மேற்பட்ட மருந்து வணிகர்கள் சேலம் மாவட்டம் முழுவதிலும் இருந்து வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இந்த கூட்டத்தினை. இந்த கூட்டத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எவ்வாறு போதையூட்டக்கூடிய, அதாவது வலி நிவாரணிகள் மற்றும் தூக்க மருந்துகளை எவ்வாறு கையாள்வது, எதிர்காலத்திலே எப்படி நீங்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற செய்தியினை வந்து தெரிவித்தார்கள். மரியாதைக்குரிய உதவி இயக்குநர்களும் அது தொடர்பான அறிவுரைகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து மருந்து வணிகர் சங்கம் சார்பிலே மாண்புமிகு முதல்வருடைய போதை ஒழிப்பு திட்டத்திற்காக கடந்த 7 மாத காலமாக நாங்களும் தமிழகம் முழுவதும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் அனைத்து தாலுகா அளவிலும் மாவட்ட அளவிலும் ஏற்கனவே காவல்துறைகள், மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மற்றும் மற்ற அதிகாரிகளை வைத்து கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று அனைத்து மாவட்டங்களில் முடிக்கப்பட்டிருக்கின்ற என்ற செய்தியினை அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து நீங்கள் என்ன அறிவுரை கொடுத்தாலும் நாங்கள் அதை முழுமையாக கடைபிடிப்போம் என்ற செய்தியினும் அவர்களுக்கு தெரிவித்தோம். அவர்கள் ஒரு சில அறிவுரைகளை வந்து வழங்கியிருக்கின்றார்கள். மருந்துகள் கையாளும் போது மிகுந்த கவனமுடன் கையாள வேண்டும். மருத்துவருடைய பரிந்துரை சீட்டிற்கு மட்டுமே நீங்கள் மருந்துகள் விற்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எங்காவது ஆன்லைனிலே வாங்கி பயன்படுத்தப்பட்டாலோ அல்லது வெளிமாநிலங்களிலிருந்து பில் இல்லாமல் யாராவது வாங்கி விற்றாலோ உங்களுக்கு தகவல் தெரிந்தால் உடனடியாக எங்களுக்கு சொல்லுங்கள் என்று அவர்கள் அறிவுரை கூறியிருக்கின்றார்கள். நாங்களும் அதனை ஏற்று முழுமையாக கடைபிடித்து நடப்போம் என்ற உறுதியை வழங்கியிருக்கின்றோம்.
மருந்து கட்டுப்பாட்டு துறையில் நிறைய அதிகாரிகளும் ஆய்வாளர்களும் மற்றும் தமிழக வணிகர்கள் மருந்து வணிகர்கள் சங்கம் சிறப்பாக செயல்பட்டு வருது. இதை தாண்டி இந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது கடந்த 6 மாத காலமாக தொடர்ந்து மருந்து வணிகர்கள் அளவிலே சங்கங்கள் வலுவாக இருப்பதனால் அனைத்து பகுதியிலுமே கூட்டங்களை நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி மருந்து கடைகளிலிருந்து எந்த ஒரு மருந்துகளும் தவறாக கையாளப்படவில்லை என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்திருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து இங்கே சேலம் மாவட்ட அளவிலும் வேறு யாராவது சமூக விரோதிகள் இதை தவறாக வெளியிலிருந்து வாங்கி கையாண்டாலோ அல்லது ஆன்லைன் மூலமாக யாராவது வாங்கி பயன்படுத்தினாலோ தகவல்களை கொடுக்குமாறு கேட்டிருக்கின்றார்கள். நாங்கள் அந்த தகவலையும் அளித்திட நாங்கள் உறுதியளித்திருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ ஆன்லைனில் மருந்து வணிகர்கள் சங்கத்தில் பல வருடமாக தொடர்ந்து இப்போ போராடி கொண்டு வரீங்க. இப்போ டிஎஸ்பி ஐயா சொன்ன மாதிரி மருந்துகள் எப்படியாவது கிடைத்தாலோ அல்லது அந்த பகுதியில் இருந்தாலோ அது சந்தேகப்படும்படி விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றார். இப்பொழுது ஆன்லைனில் மருந்து வாங்கி பயன்படுத்தும் பொழுது இப்போ அந்த ஆன்லைனில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நீங்கள் ஏதாவது உரிய நடவடிக்கை அதுக்கான போராட்டங்கள் பண்ணிருக்கீங்க. அதனுடைய தொடர் முயற்சி இப்போ எப்படி இருக்கு?
அதாவது கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டிலிருந்து ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய்திட நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம். 4 முறை கடையடைப்பு போராட்டமும் அகில இந்திய அளவில் நடத்தியிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து 2018 சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து ஆன்லைன் மருந்து வணிகத்திற்கு தடையாணை பெறப்பட்டு தொடர்ந்து முறைகேடாக ஆன்லைன் விற்பனை மீண்டும் நடைபெற்று வந்ததை தொடர்ந்து பல முறை மருந்துகள் நாங்கள் வாங்கி அதை மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அலுவலர்களிடமே கொடுத்து அதன் மூலமாக நடவடிக்கை எடுக்க வச்சு கிட்டத்தட்ட கடந்த ஒரு 6 மாத காலமாக எந்த ஒரு ஆன்லைனிலும் மருந்துகள் ஆர்டர் செய்தால் பப்ளிக்கில் ஆர்டர் செய்தால் வருவதில்லை என்ற நிலைப்பாட்டினை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கடந்த 15 தினங்களுக்கு முன்பாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் எங்களுக்கு தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது மத்திய அரசு ஆன்லைனுக்கு உண்டான சட்டம் இயற்றும் வரை அல்லது டெல்லி ஹைகோர்ட்டிலே இருக்கும் கேஸ் முடிவுக்கு வரும் வரை சட்டத்திற்கு உட்பட்டே மருந்து வணிகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல உத்தரவினை வழங்கியிருக்கின்றார்கள் என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆன்லைன் மூலமாக யாராவது மருந்துகள் வாங்கினால் வாங்கினவர்களையும் இந்த சட்டம் கட்டுப்படுத்தும். எனவே தெரியாதவர்கள் யாரும் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் போட்டு மருந்துகளை வாங்கி விட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்பொழுது இவர் காவல்துறை உயர் அதிகாரி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு புரியல. இங்கே இருக்க ஆயிரக்கணக்கான சங்க உறுப்பினர்களுக்கு எதுவுமே புரியல. அவர் எதை குறித்து சொல்ல வரார்? எப்படி உங்கள் மருந்து வணிகர்கள் உங்களுடைய உறுப்பினர்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, மருந்து கட்டுப்பாட்டு சட்டம் மட்டும் இல்லை, ஒரு சில சட்டங்களை மத்திய அரசு திருத்தி புதிதாக அது புதிய பெயர்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த சட்டத்தின்படி இந்த மருந்து பொருட்கள் தவறாக கையாளப்பட்டால் வழக்குகள் காவல்துறை மூலியமாக ஏதாவது பதியப்பட்டாலோ அதற்கு கடுமையான தண்டனை இருக்கின்றது என்ற ஒரு அறிவுரையை கூறி சென்றிருக்கின்றார்கள். எனவே அனைவருமே மருந்துகளை கையாளும் பொழுது மிகுந்த கவனத்துடன் கையாள அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் அகில இந்திய மருந்துவணி நேற்றைய தினம் ஹைதராபாத்திலே அகில இந்திய மருந்து வணிக சங்க கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த சட்டத்தினை எதிர்த்து நிறைய இடர்பாடுகள் நமக்கு இருக்கக்கூடிய ஷரத்துகள் இருக்கின்றன. அதை எதிர்த்து நாங்கள் மனுக்கள் கொடுக்க முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். இது வந்து வரும் ஓரிரு வாரங்களிலே அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சந்தித்து அந்த மனுக்களை நாங்கள் வழங்க இருக்கின்றோம்.
இப்போ வழக்கறிஞர்களும் இந்த சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலாக போராடி வராங்க, இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி. இப்போ நீங்களும் வந்து இந்த சட்டத்தை மாற்றணும் திருத்தணும்னு சொல்றீங்களா, சட்டத்தினுடைய பெயரை திருத்தணும்னு சொல்றீங்களா? ஏன்னா இப்பொழுது வந்து அவர்கள் வந்து சமஸ்கிருதத்தில் இந்த வார்த்தை இருக்கிறதுனால இதை மாற்றி கொடுக்கணும்னு போராடிட்டு வராங்க. நீங்க எதை வலியுறுத்துறீங்க?
நாங்கள் இந்த சர்ச்சையான விஷயங்களுக்குள்ளே செல்ல விரும்பவில்லை. எங்களுக்கு சட்ட திருத்தம் அவசியமாக தேவை என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப சிறப்பான ஒரு ஆயிரக்கணக்கான நபர்கள் இன்று இது பண்ணீங்க. சிறப்பான வழிநடத்தல் கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் முக்கியமாக தலைவராக நீங்கள் அவர்கள் சார்பாக ஒரு கோரிக்கைகள் பிருந்தாதேவி கலெக்டர் அவர்களிடம் வைத்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக சிறப்பாக அமைய உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். நன்றி.
நன்றிங்க. உங்களுடைய யூடியூப் இணையதளமும் சிறப்பாக வருவதற்கு எங்கள் மருந்து வணிகர் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
kingleo sivaji channel.
நன்றி.